பதிற்றுப்பத்து நூல் குறிப்புகளும் அதோட ஷார்ட்கட்ஸ் அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதிற்றுப்பத்து சேர அரசர்களை பற்றி மட்டும் பாடும் இலக்கியம். பத்து சேர அரசர்களுக்கும் பத்து பாடல் வீதம் நூறு பாடல்களை கொண்டது. இதனை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாரென்று தெரியவில்லை. முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. பதிற்றுப்பத்து சேர அரசர்களை பற்றி குறிக்குது அப்படின்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பத்து வர்றதுனால பத்து பேர் சேர்ந்திருப்பாங்க, சேர்ந்து சேரர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இருக்கிற நூல்கள் அதை பாடின புலவர் அரசர் யாருன்ட்டு பார்க்கலாம். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்கிற ஷார்ட்கட்ஸையும் பார்க்கலாம். இரண்டாவது பத்து புலவர் குமட்டூர் கண்ணனார், அரசர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். மூன்றாவது பத்து புலவர் பாலை கௌதமனார், அரசர் பல்யானை செல்கெழு கூட்டுவன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நமக்கு ரெண்டு இமை இருக்கு, இதுல ரெண்டுங்கிறது ரெண்டாவது பத்தை குறிக்குது. கண்ணுக்கு புலவர் கண்ணனார் ஞாபகம் வரணும், இமைக்கு அரசன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். மூணாவது பத்துக்கு முக்காலம், அதாவது வந்த வர வரப்போற. டைரக்டர் கௌதம் மேனனுடைய படம் முக்காலத்திலையும் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதாவே இருக்கும். செல்லுல வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டே இருப்பாரு. இதுல முக்காலம்ங்கிறது மூன்றாவது பத்து, கௌதம் மேனன்கிறது புலவர் பாலை கௌதமனார், அரசனுக்கு செல்லுல வாய்ஸ் ஓவர் கொடுப்பங்கிறதுனால பல்யானை செல்கெழு கூட்டுவன், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நான்காம் பத்து புலவர் காப்பியாற்று காப்பியனார், அரசன் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல். ஐந்தாம் பத்து புலவர் பரணர், அரசர் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நாலாவது பத்துக்கு பெர்சனாலிட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது காமெடியாக சொல்லுவோம்ல, பெருசு நாலு டி. இதில் நாலுங்கிறது நாலாவது பத்தை குறிக்குது. டீக்கு பதிலாட்டு இங்கே காப்பி வந்துடும். புலவர் காப்பியாற்று காப்பியனார். பெரியவருக்கு நரைமுடி இருக்கும், அதனால் அரசன் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஐந்தாவது பத்துக்கு பாஞ்சுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாஞ்சுக்கு ரைமிங்காட்டு பரணி. பரணிங்கிற போது புலவர் பரணரும் தாமிரபரணியும் ஞாபகத்துக்கு வரும். தாமிரபரணிங்கிறது தண்ணி ரிலேட்டடாட்டு வர்றதுனால இதோடைய அரசர் வந்து கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன்.
ஆறாம் பத்து புலவர் காக்கை பாட்டினியார், அரசன் ஆட்கோட்பாடு சேரலாதன். ஏழாம் பத்து புலவர் கபிலர், அரசன் செல்வக்கடுங்கோ வாழியாதன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பட்டினி காக்காய்க்கு ஆறு ஆடு கிடைத்தது. இதில் ஆறுங்கிறது ஆறாவது பத்தை குறிக்குது. பட்டினி காக்கைனா புலவர் காக்கை பாட்டினியார், ஆடுங்கிறது அரசன் ஆட்கோட்பாடு சேரலாதன். ஏழாவது பத்துக்கு ஏழுமலை ஞாபகம் வைக்கலாம். மலைன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது கபிலர் தான். இவர் குறிஞ்சி பாட்டு பாடுறவர். அது எப்படி நமக்கு ஞாபகம் வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இவரை பற்றி ஐந்திணை நிலங்களில் ஷார்ட்கட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில், மறக்காமல் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட்ஸு. அதனால் மலைன்னொடனே புலவர் கபிலர் ஞாபகத்துக்கு வருவார். ஏழுமலை படத்தில் அர்ஜுன் செல்வாக்கா இருப்பார், அதனால் அரசன் செல்வக்கடுங்கோ வாழியாதன். எட்டாவது பத்து புலவர் அரிசில் கிழார். அரசன் தகட்டூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து புலவர் பெருங்குன்றூர் கிழார். அரசன் இளஞ்சேரல் இரும்பொறை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஐயாறு எட்டு அரிசியையும் மரகத நாணயம் படத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஐயாறு எட்டுல உள்ள எட்டுக்கு எட்டாம் பத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அரிசிக்கு புலவர் அரிசில் கிழார். மரகத நாணயம் படத்துல வர பேய் வந்து இரும்பொறை. அதனால அரசன் தகட்டூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து இதுதான் இருக்கிறதுலே கடைசி பத்து. இதுக்கும் மரகத நாணயம் படத்தை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். படத்தோட கடைசியில தமிழ் கிழவன் பேய் வந்து வழி சொல்லும். அதனால புலவர் பெருங்குன்றூர் கிழார். கடைசியில வர்றதுனால இளையவன் ஞாபகம் வச்சுக்கலாம். அரசன் இளஞ்சேரல் இரும்பொறை. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. சில குறிப்புகள். ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் துறை, வண்ணம், தூக்கு, பாடலின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளன. பத்து பாடல்களின் இறுதியில் பதிகம் என்னும் பாடல் காணப்படுகின்றன. கல்வெட்டுகளில் இடம்பெறும் மெய்கீர்த்திகளின் போக்கு பதிகங்களில் காணப்படுகின்றன. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா முதல் பாயிண்ட் ஈஸி தான், அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். பத்து பாட்டுக்கு பதிகம் அப்படின்னு ரைமிங்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பத்து பாட்டுக்கு இறுதியில் பதிகம் பாடல் வரும். அடுத்த பாயிண்ட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மெய்யாக கீறினால் கல்லில் பதியும் வெட்டுக்கள். இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா கல்வெட்டுல மெய்கீர்த்திகளின் போக்கு பதிகங்களாக காணப்படுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது மெய்யாக கீறினால் கல்லில் பதியும் வெட்டுக்கள், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பதிற்றுப்பத்தில் சேர மன்னர்களின் வீரமும் ஈரமும் கொடையும் மிகுந்து காணப்படுகிறது. சேர மன்னர்களும் ஆடற்கலையில் சிறந்த வல்லோனாக திகழ்ந்த செய்தியை அறிய முடிகிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பத்து பேர் சேர்ந்தா ஆட்டம் போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.